விஜய் கட்சி ஆரம்பித்ததும் திமுகவுக்கு தனது கூடாரம் காலியாகிவிடும் என்ற பயம் வந்துவிட்டதாக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு விமர்சித்துள்ளார்.
ஏன்னா இப்ப நீங்க ஒண்ணு நல்லா கரெக்டா நல்லா கேள்வி கேட்டு நல்லா கேள்வி கேட்டிருக்காரு. ஏன்னா திமுக இந்த இளைஞர்கள்லாம் ஏற்கனவே திமுகவில் இருந்தவங்க, நிறைய ரசிகர்கள் விஜய் ரசிகர்கள்லாம் திமுகவில் இருந்தவங்க. அவங்கெல்லாம் இப்ப கட்சி ஆரம்பிச்சோம்னா தனி கணக்கணும்னு போயிடுவாங்களே, இருக்கிறதும் போயிருமே, கூடாரம் காலி ஆயிருமேன்னு ஒரு வருத்தத்துல போட்டுருக்காங்க, அவ்வளவுதான்.
தனி கட்சி ஆரம்பித்த நடிகர் கமல்ஹாசன் தற்போது ஒரு சீட்டுக்காக திமுகவுக்கு ஆதரவாக பேசி வருவதாகவும் செல்லூர் ராஜு விமர்சித்தார்.
தன் படம் வந்து வெற்றி வரணும், தன் படத்துக்கு உதவி பண்ணாங்க. விக்ரம் படத்துல இருந்து ஒரு ஒப்பந்தம் ஆயிருச்சு, போடாத ஒப்பந்தம் போட்டாங்க திமுகவுக்கு. அவங்களுக்கு என்ன கொள்கை இருக்கு அவருக்கு?
விஜயின் அரசியல் வருகையை வரவேற்பதாக கூறிய செல்லூர் ராஜு, விஜயின் அரசியல் வாழ்க்கை மக்கள் கையில்தான் உள்ளது என்றார்.
திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவுடன் அக்கட்சியைச் சேர்ந்த வடசென்னை மற்றும் தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதி நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் திமுக சார்பில் நாடாளுமன்ற தேர்தல் பணிகள் வேகம் எடுத்துள்ளன. அதன் ஒரு பகுதியாக திமுக நாடாளுமன்ற தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு கடந்த இருபத்தி நான்காம் தேதி முதல் தொகுதி வாரியாக ஆலோசனை மேற்கொண்டு வருகிறது. தேர்தல் வெற்றி வாய்ப்பு, எம்பிக்களின் செயல்பாடுகள், கூட்டணி கட்சிகள் உடனான உறவு உள்ளிட்டவை பற்றி திமுக நிர்வாகிகளிடம் விரிவான ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் வடசென்னை மற்றும் தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. வடசென்னை மற்றும் தென்சென்னை தொகுதிகளை மீண்டும் திமுகவிற்கே ஒதுக்க வேண்டும் எனவும் தற்போது உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கே மீண்டும் வாய்ப்பு வழங்க வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.